மற்றபடி உடல் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எந்த தொந்தரவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. தாயார் உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, முதல்ல இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகக்கூடிய காலமாகவும் இருக்கும் இந்த நேரத்தில். இது வரைக்கும் உடம்பு சுகமாக இல்லை சுவாமி, அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அந்த சுகமெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இனிமேல் கிடைக்கும். மனசில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் விலக போகுதுன்னு கூட எடுத்துக்கலாம். தயவு செய்து சொல்கிறேன். வேலையில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் மாறி தரும். அந்த வேலையெல்லாம் நான் உங்களால் செய்ய முடியும் சுவாமி, இது வரைக்கும் ஆறு மணி நேரம் தான் செஞ்சிட்ருக்கேன்னா இப்பொழுது பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கின்ற பாக்கியம் பெறுவீர்கள். உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்கின்ற நேரமாக இருக்கும். இந்த தோஷம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த தோஷமெல்லாம் இந்த நேரத்தில் களைந்தெடுக்கக்கூடிய காலம். உள்ளூரில் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் சற்று கலக்கமாக சூழ்நிலைலாம் ஏற்படும். நம்ம கூட இருக்கிறவங்களாம் ஆளுங்களே நம்மளை துரோகம் துரோகம் பார்க்கின்ற, அதாவது கூர் பார்க்கின்ற எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய காலம் ஏற்படுத்தி தரும். உற்றார் உறவினர்லாம் நம்மளை கொஞ்சம் பதம் பார்ப்பாங்க. ஆனால் உடல் உபாதைகளில் இருந்து வந்த நோயினுடைய பிரச்சனையெல்லாம் தேவையில்லாத, அதாவது கிட்னி சார்ந்த விஷயங்களாகட்டும், இதயம் சார்ந்த விஷயங்களாகட்டும், கல்லீரல் பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. இந்த இருட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், கண்குள்ள பிரச்சனையில் இந்த கண்ணில் ப்ராப்ளம் ஏற்பட்டதில்லை, அதெல்லாம் சரியாகக்கூடிய தன்மையெல்லாம் இப்போ ஏற்பட போகுதுயா. கண்ணில் கண்ணாடி போடுறது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தவங்கெல்லாம் சரியாகிடும். திடீர்னு பார்த்தா காதல் திருமணங்கள் கைகூடி விடும். திடீர் காதல் திருமணம், திடீர் அமைப்பெல்லாம் வந்து திடீர் திடீர்னு தான் நடக்கும். வீடு திடீர்னு பார்த்தோன்னா யார் பேரில் இருக்கிற வீடும் நாம் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி திடீர்னு ஒரு அமௌண்ட்டு வந்து இந்த செட்டில் அசையாத சொத்துக்கெல்லாம் வாங்குகிற பாக்கியமெல்லாம் இந்த நேரத்தில் பெறுவீர்கள். வேலைகள் பிரச்சனைகள் இல்லை, தொழிலும் பிரச்சனை இல்லை, ஸ்மூத்னஸ் கிடைக்கும். வெளியாட்கள் வந்து சேருவாங்க, வேலை வாய்ப்புகள்லாம் ஆளையெல்லாம் கிடைப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இனிமேல் ஸ்மூத்தாக தான் நம்ம வாழ்க்கை தரம் போகும். அதிகப்படியான பெரிய உயர்மட்டமெல்லாம் நம்மக்கிட்ட இப்போ எதிர்பார்க்க முடியாது. குறைந்த அளவுக்கு முதலீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பெற்று வாழ்ந்தவங்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யாது. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா குரு பெயர்ச்சி, மகா பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் முக்கியமானது ஐயா. ஆண்டுக்கு ஒரு முறை மாறுகின்ற பெயர்ச்சியில் இதுவும் ஒன்று. ஆண்டு பெயர்ச்சியில் முதன்மை முக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்போதெல்லாம் அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது குரு பகவான். இந்த மன்னவன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான அமைப்புகளுக்கும் செல்வத்துக்கும் கல்விக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய பொன்னவன் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக வருகிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும், ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல நிலைமையில் இருப்பார் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற இடம் இந்த மிதுனத்தில் அமரக்கூடிய குரு பகவான் எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் யோகத்தை தரப்போகுது. எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிகார் பொறுத்த வரைக்கும் இப்பொழுது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீட்டிற்குக்கார குரு பகவான் ரிஷபத்தில் அவர் இடம்பெயர்ந்து எட்டாம் இடத்துக்கு செல்கின்றார். நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவரே தான் அஞ்சாம் அதிபதி. எட்டில் மறைவறதால சின்ன சின்ன உடல் உபாதைகள் தொந்தரவுகள் மட்டுமே நம்மளுக்கு கொடுக்கும்.
இந்த தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பது. பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தேவையில்லாத விஷயத்துக்கு யாருன்னா முதல்ல முதலீடு என்று சொல்கிற மாதிரி கொடுத்துட்டு நாம் அவஸ்தைப்படக்கூடாது. கடன் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான கவனங்களை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது சுவாமி. மற்றபடி உடல் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எந்த தொந்தரவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. தாயார் உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, முதல்ல இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகக்கூடிய காலமாகவும் இருக்கும் இந்த நேரத்தில். இது வரைக்கும் உடம்பு சுகமாக இல்லை சுவாமி, அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அந்த சுகமெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இனிமேல் கிடைக்கும். மனசில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் விலக போகுதுன்னு கூட எடுத்துக்கலாம், தயவு செய்து சொல்கிறேன். இந்த நேரத்தில் சுப விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறும். நம்ம வீட்டுக்காக தேவைக்கான அளவுக்குள்ள நாம் சுப விரயங்களை செய்யக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். என்ன சாமி ஒன்று கூட ப்ளஸ்ஸாகவே சொல்லலை அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும் அதையும் சொல்லிடுற. லாட்டரி யோகத்தையும் இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரும் சாமி. லாட்டரி யோகம் நம்மளுக்கு கிடைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் தான் கிட்டு சாமி. ஒரு ஃபோர் மந்த்துக்கு பொறுமையோடு செயல்படணும்னு அடுத்து மத்தியில் தான் உங்களுக்கு அந்த லாட்டரி யோகம்லாம் கிடைக்கும். ஏதோ ஒரு பெத்த அமௌண்ட் நம்மளுக்கு கிடைச்சி அதுலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார் இறைவனே. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மட்டும் நம்மளுக்கு நான் ரெண்டாம் இடத்துல விழுத்துலையும், குரு பகவானுடைய நேரடி பார்வை ரெண்டாம் இடத்துல விழுத்தாலையும் இந்த பாக்கிய பார்வை உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறி ஒரு பெரிய பெத்த அமௌண்ட்டு கிடைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. அஞ்சாம் மாதத்துக்கு அப்புறம் அதெல்லாம் நிலைப்பாடெல்லாம் ஒரு மூணு மாத காலங்கள் பொறுமையோடு செயல்படுங்க. எட்டு ஒம்போதுக்கு அப்புறம் பெரிய மாற்றங்கள் தரும். நாலாம் மாதத்துலேருந்து இந்த நான்கு நான்காக பிரிச்சுக்கலாம், மூணு நான்காக பிரிச்சுக்கலாம். இந்த நான்கு நான்காக பிரிக்கும் போது முதல் நான்கு மாதம் பொறுமையோடு செயல்பட வேண்டிய காலங்கள். அதிகப்படியான அகல விரிக்கிறது, யாருக்காவது அமௌண்ட்டை கொடுத்துட்டு மாட்டிக்கிற முழிக்கிறது, இந்த விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்க. பொன் பொருள் எதனா இருந்தால் களவு போகிற மாதிரி அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும். தயவு செய்து இதில் மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. உடல் உபாதைகள்லாம் சரியாயிடும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும், ஓரளவுக்கு லிமிட்டாக இருக்கும். நம்மளுக்கு அதிகப்படியான தொந்தரவுலாம் கொடுக்காது. வேலை அமைப்புகளில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். வேலையில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் மாறி தரும். அந்த வேலையெல்லாம் நான் உங்களால் செய்ய முடியும் சாமி. இது வரைக்கும் ஆறு மணி நேரம் தான் செஞ்சிட்ருக்கேன்னா இப்பொழுது பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கின்ற பாக்கியம் பெறுவீர்கள். உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்கின்ற நேரமாக இருக்கும். இந்த தோஷம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த தோஷமெல்லாம் இந்த நேரத்தில் களைந்தெடுக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் தோஷமெல்லாம் உங்களை விட்டுட்டு வெளியே போக போகிறது. மைனூட் அப்படின்ற மாதிரி இந்த மைனூட்டு வேலைகள்லாம் உங்கள்கிட்ட நடக்க போகுதுங்க.
இது வரைக்கும் இரவு தூக்கம் இல்லை, உடல் உபாதைகள்லாம் கொடுத்துட்ருக்குன்னா அந்த இரவு தூக்கமெல்லாம் நிம்மதியாக வாழ போகிறீங்க. சுகம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கார் அனைவருக்கும் அந்த உடல் உபாதையில் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகப் போகுது. புதிய புதிய எண்ணமெல்லாம் தோன்ற போது வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற பாக்கியத்தை பெறுவீர்கள். வீட்டில் திடீர்னு பார்த்தா பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டிருக்கும், என்னன்னே தெரியல. வீடு வண்டி வாகனத்தெல்லாம் கொஞ்சம் ட்ரபிள் பண்ணிச்சுல அதெல்லாம் சரியாகக்கூடிய காலம். இந்த மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு, கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அனுகூலமான தன்மை என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாத, தயவு செய்து நீங்கள் பயப்படுத்த முடியாது, பயப்படுற விஷயமும் இல்லை. வெளியூர் வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லை, ஒரு நூற்றுக்கு அறுபது பாகம் நன்மையை தரும். உள்ளூரில் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் சற்று கலக்கமாக சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். நம்ம கூட இருக்கிறவங்களாம் ஆளுங்களே நம்மளை துரோகம் துரோகம் பார்க்கின்ற, அதாவது கூர் பார்க்கின்ற எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய காலம் ஏற்படுத்தி தரும். உற்றார் உறவினர்லாம் நம்மளை கொஞ்சம் பதம் பார்ப்பாங்க. ஆனால் உடல் உபாதைகளில் இருந்து வந்த நோயினுடைய பிரச்சனையெல்லாம் தேவையில்லாத, அதாவது கிட்னி சார்ந்த விஷயங்களாகட்டும், இதயம் சார்ந்த விஷயங்களாகட்டும், கல்லீரல் பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. நிலைமையெல்லாம் மாறிடும், தலைகீழாக மாறக்கூடிய காலத்தை இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரப்போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஐயா. அதாவது நூற்றுக்கு அறுபது பாகம் இந்த guru peyarchi உங்களுக்கு நன்மையை தரும். ஏன்னா அவர் பார்க்கின்ற பார்வை இரண்டாம் இடத்தை பார்க்கறதாலையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதாலையும், அதுவும் இல்லாமல் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்ம நான்காம் இடத்தையும் பார்க்கறதால தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீர்கள். தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. இந்த பிளைண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த இருட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், கண்குள்ள பிரச்சனையில் இந்த கண்ணில் ப்ராப்ளம் ஏற்பட்டதில்லை, அதெல்லாம் சரியாகக்கூடிய தன்மையெல்லாம் இப்போ ஏற்பட போகுதுயா. கண்ணில் கண்ணாடி போடுறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தவங்கெல்லாம் சரியாகிடும். திடீர்னு பார்த்தா காதல் திருமணங்கள் கைகூடி விடும். திடீர் காதல் திருமணம், திடீர் அமைப்பெல்லாம் வந்து திடீர் திடீர்னு தான் நடக்கும். வீடு திடீர்னு பார்த்தோன்னா யார் பேரில் இருக்கிற வீடும் நாம் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி திடீர்னு ஒரு அமௌண்ட்டு வந்து இந்த செட்டில் அசையாத சொத்துக்கள்லாம் வாங்குகிற பாக்கியமெல்லாம் இந்த நேரத்தில் பெறுவீர்கள். திடீர் திடீர் தான் நடக்கும், எதுவுமே தொடர்ச்சியாகலாம் நடக்காது. ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் தான் இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்க்குற சொத்து வயதில் பிரச்சனைகளை முதல்ல ஆரம்பிக்கிற மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் தான் சரியாகும். குடும்பத்தில் தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. தாயாராகட்டும் வண்டி வாகனமாகட்டும் பொறுமையோடு செயல்பட வேண்டிய காலம். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது இந்த நேரத்தில் நல்லது அமைப்பும். இரவு நேரம் பயணம்லாம் தவிர்த்துக்கணும். பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஆதாயத்தை கொடுக்கின்ற காலமாகும். பெரியவங்க வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க மூலியமாக சொத்துக்கள் வந்து சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை திடீர்னு பார்த்தா அவங்களே கையெழுத்து போட்டு உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வாங்கி கடனுக்கெல்லாம் கடனை அடைக்கக்கூடிய காலத்தை அவங்களே அடைத்து தரக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரத்தில் பெறுகின்றீர்கள்.
நல்ல ஒரு முன்னேற்றம் என்று கூட சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பரவாயில்லை. இடர்கள் வராமல் இருக்கக்கூடிய நன்மை பெறக்கூடிய காலம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல பதித்தால, அந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையும் பதித்தால இந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்காத பாக்கியமெல்லாம் இந்த நேரத்தில் கெட்ட போகுது. அதாவது தடைகளை உடைக்கக்கூடிய தன்மையை வந்து இறைவனே கொடுக்க போகிறார் இந்த நேரத்தில். ஓரளவுக்கு நல்ல ஸ்மூத்னஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஓரளவுக்கு ஒரு நூற்றுக்கு அறுபது பாகம் நன்மையை தரும். கொஞ்சம் அந்த கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. உற்றார் உறவினர்கிட்ட நம்ம பகை பெறக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தில் இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள்லாம் நம்மளை எதுமேல் எந்த லெவலில் வச்சுருப்பாங்களோ அந்த லெவலில் தான் வச்சுக்குவாங்க. இது வரைக்கும் தூக்கி போட்டிருந்தால் அவங்க எல்லாம் தேடி வரக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். மனசில் இருந்து வந்த ஏக்கமெல்லாம் தீர்க்கக்கூடிய காலம். ஹாஸ்பிட்டல் கையமாக சுற்றினவங்க எல்லாமே இனிமேல் ஹாஸ்பிட்டல் கையமாக சுத்த தேவையில்லை. ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் வந்துடும். உங்ககிட்ட இருக்கிற அடிப்படை தேவைகள்லாம் இனிமேல் ஸ்மூத்னஸ் வரக்கூடிய காலம் தான். கண்டி துயரத்திலேருந்து நீங்கள் மீட்டெடுக்க போகிறீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் துயரமான விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் மீட்டெடுக்க போகிறீங்க. துன்பமான விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலம் வருதுங்க. ஒரு வேலையை எடுத்து செய்கிறங்க, அதில் எதுவுமே சரியான வருமானம் கிடைக்கலன்னா இன்னொரு ஜாப் எடுத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரத்தில் பெறக்கூடிய காலம். இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வெளியூரில் வாழ்க்கக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படுத்தி தரும். அங்கே போனீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருப்பீங்க. வீடு வீடுலாம் விற்றுட்டு நான் அங்கே போயிடலான்னா கண்டிப்பாக செய்யுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே தொந்தரவுலாம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து வெளியேறக்கூடிய காலமில் உங்களுக்கு நல்ல குட் டைம்ன்ற மாதிரி தான் அமைப்பு தரும். அங்கே லோக்கல்ல இருந்தால் ஒரு ஆறு மாத காலங்கள் தொந்தரவாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் சரியாகும். கடைசி நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். அதாவது என்ன சொல்லுவாங்களா, பிஃபோர் ஆஃப்டர் the break மாதிரி கடைசி நான்கு ஐந்து மாதங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். ஓரளவுக்கு இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுப்பீங்க. மனசில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய காலமாகவும் இந்த guru peyarchi இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரு நூற்றுக்கு அறுபது பாகம் நம்ம பாஸ் மார்க் வாங்கின கதை தான். அதனால் பயப்பட தேவையில்லை. எதிரிகள் இல்லாத வண்ணம் வாழுகின்ற காலம் நம்மளுக்கு வருது. ஒன்றும் பெரிய லெவலுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமோ பெரிய தாக்கமோ கொடுக்கின்ற அமைப்பெல்லாம் எதுவும் கிடையாது. பெரிய பெரிய பிரா பிரம்மாண்டம்னு சொல்கிற மாதிரி பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் மனசில் போட்டு குழப்பந்தெல்லாம் இனிமேல் விடுபட்டு வெளியே வந்துடும். புதிய நபர்கள் உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க சாமி. அதாவது நான் மேரேஜெல்லாம் பண்ணிட்டேன், டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சுன்னா இந்த காதல்லாம் இனிமேல் உருவாகும். இந்த காதல் புதிய காதல்லாம் உருவாகக்கூடிய காலம். ஓரளவுக்கு அதில் ஓரளவுக்கு சுகத்தை நாம் அனுபவிக்கின்ற மாதிரி பரவாயில்ல சாமி, செல்வம் இல்லைன்னா கூட பரவாயில்லை, இது ஓரளவுக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருக்குது அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது ஐயா. வேலைகள் பிரச்சனைகள் இல்லை, தொழிலும் பிரச்சனை இல்லை, ஸ்மூத்னஸ் கிடைக்கும். வெளியாட்கள் வந்து சேருவாங்க, வேலை வாய்ப்புகள்லாம் ஆளையெல்லாம் கிடைப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இனிமேல் ஸ்மூத்தாக தான் நம்ம வாழ்க்கை தரம் போகும். அதிகப்படியான பெரிய உயர்மட்டமெல்லாம் நம்மக்கிட்ட இப்போ எதிர்பார்க்க முடியாது. குறைந்த அளவுக்கு முதலீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பெற்று வாழ்ந்தவங்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யாது. ரொம்ப டிப்ரெஷன் இதில் வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நோய் நொடியெல்லாம் விலகி பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.